முதலில் தலைப்புச் செய்திகள். சஜித் அணிக்குள் வெடித்த மோதல், கபீர் ஹாசிம் ராஜித மோதல், பொன்சேகா கட்சியிலிருந்து நீக்கம். கிளப் வசந்தவை நாங்களே கொலை செய்தோம், கஞ்சிப்பானை இம்ரான் தகவல். இலங்கையில் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட போகும் வாகனங்கள். வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவதற்கு அறுநூறு மில்லியன் ரூபாய் செலவு. எட்டாம் நாள் அகழ்வில் இரண்டு மனித எச்சங்களும் துப்பாக்கி சன்னங்களும் மீட்பு. ஜனாதிபதி ரணில் என்ன முட்டுக்கட்டை போட்டாலும் ஜனாதிபதி தேர்தல் நிச்சயமாக இடம்பெற்றே தீரும், அனுரகுமார நம்பிக்கை.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesari யின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ்.
ඒ තරුණ සමුළුවට
ஐக்கிய மக்கள் சக்தியின் இளைஞர் மாநாடு தொடர்பில் ராஜித சேனாரத்ன முன்வைத்துள்ள குற்றச்சாட்டை அவர் நிரூபித்தால் நான் எனது பாராளுமன்ற பதவியை ராஜினாமா செய்வேன் என பாராளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
අපි කෑගල්ල දිස්ත්‍රික්කයේ තරුණ සමුළුවට තරුණයෝ ගෙන්නන්නට මාසයක්.
கேகாலை மாவட்டத்தில் நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் இளைஞர் மாநாட்டிற்கு மிகவும் கஷ்டப்பட்டே இளைஞர்களை ஒன்று திரட்டினோம். இளைஞர்களுக்கு சாப்பாட்டு பொதிகள் வழங்கப்பட்டே மாவனல்லை தொகுதியிலிருந்து இளைஞர்கள் மாநாட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர் என ராஜித சேனாரத்ன பொய்யான கருத்துக்களை வெளியிட்டமையை வன்மையாக கண்டிக்கின்றேன். அண்மையில் எனது வீட்டில் நடந்த கூட்டம் தொடர்பிலும் திரிவுபடுத்தப்பட்ட சில கருத்துக்களை ராஜித சேனாரத்ன வெளிப்படுத்தியிருந்தார். அந்த கூற்றை அன்று நான் சரி செய்ய முற்படவில்லை. கடந்த மாதம் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் எனது வீட்டில் கூடி கலந்துரையாடினர். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்கான வியூகங்கள், ஐக்கிய மக்கள் சக்தியின் குறைபாடுகள், ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்நோக்கும் சவால்கள் போன்றவற்றை வெளிப்படையாக பேசினோம். இவற்றையே கலந்துரையாடினோம். ஆனால் ராஜித சேனாரத்ன இதனை திரிவுபடுத்தி கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். தங்களின் மனசாட்சியின் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் கொள்கைகளில் நம்பிக்கை வைத்து சஜித் பிரேமதாசவின் செய்தியை அறிந்து கொள்வதற்காகவே இளைஞர்கள் மாநாட்டிற்கு வருகை தந்தனர். சோற்று பொதிகளுக்காகவே இளைஞர்கள் கூட்டத்திற்கு வருகை தந்ததாக ராஜித சேனாரத்ன கூறியிருந்தால் அது தவறு. இன்றைய இளைஞர் சமூகம் இவ்வளவு கீழ்நிலைக்கு தள்ளப்படவில்லை. ராஜித சேனாரத்னவின் இந்த கூற்றால் கேகாலை மாவட்ட இளைஞர்கள் மனவேதனை அடைந்திருந்தால் அதற்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன் எனவும் தெரிவித்தார்.
එනිසා මම ඇත්ත වශයෙන්ම එතුමා මේ විකෘති කරලා කියලා තිබුණු ප්‍රකාශයට කෑගල්ල දිස්ත්‍රික්කයේ තරුණයන්ගෙන් මම ඒගොල්ලන්ගේ හිත රිදීමක් සිදු වෙලා තිබුණා නම් ඒකට සමාව ඉල්ලනවා.
இதே நேரம் ஐக்கிய மக்கள் சக்தியின் கட்சி சார்ந்த அனைத்து நடவடிக்கைகளில் இருந்தும் சரத் பொன்சேகாவை நீக்க தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் பாராளுமன்ற குழு கூட்டம் உள்ளிட்ட கட்சியின் அனைத்து நடவடிக்கைகளிலிருந்தும் பீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகாவை நீக்குவதற்கு கட்சி தீர்மானித்துள்ளது. மேலும் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகாவின் அண்மைக்கால நடவடிக்கைகள் கட்சியின் செயற்பாட்டிற்கு குந்தகம் விளைவிப்பதாகவும் இவ்விடயம் தொடர்பாக நன்கு ஆராய்ந்த பின்னரே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. அத்துடன் அவருக்கு ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணி ஆகியவற்றில் வேட்புமனு வழங்கப்படுவதில்லை எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குற்றம் நடந்தது என்ன? மாக்கந்துரே மதுசை கைது செய்வதற்கு பாதுகாப்பு படையினருக்கு தகவல் வழங்கியமைக்காகவே கிளப் வசந்தவை கொலை செய்ததாக கஞ்சிப்பானை இம்ரான் தெரிவித்துள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மதுஸ் தொடர்பில் விசாரணை நடத்திய கொழும்பு குற்றப்பிரிவு மற்றும் மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகளும் கொல்லப்படுவார்கள் என கஞ்சிப்பானை இம்ரான் கூறியதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இதன்படி போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் பணிப்புரைக்கமைய போலீஸ் தலைமையகம் இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அத்துருகிரியவில் சுட்டுக் கொல்லப்பட்ட கிளப் வசந்தவின் சடலம் பொரளையில் உள்ள ஜெயரத்ன மலர்சாலையில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் மலர்சாலைக்கு மீண்டும் அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த மலர்சாலையின் தொலைபேசிக்கு மிரட்டல் விடுத்து அழைப்பு வந்ததாகவும் கிளப் வசந்தவின் பிரேதத்தை அங்கு வைக்க வேண்டாம் என ஏற்கனவே அறிவித்தது குறித்து குடும்பத்தினருக்கு தெரியப்படுத்தப்பட்டதா என கேட்கப்பட்டதாகவும் போலீசாரிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பத்தாம் திகதி மலர்சாலைக்கு வந்த முதலாவது மிரட்டல் அழைப்பு தொடர்பில் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் பிரகாரம் பொரளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த அழைப்பு வெளிநாட்டிலிருந்து வந்துள்ளதாக புலனாய்வு பிரிவினர் கண்டறிந்துள்ளனர். அத்துருகிரிய பிரதேசத்தில் கடந்த எட்டாம் திகதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த உள்ளிட்ட மேலும் ஒருவர் உயிரிழந்ததுடன் கிளப் வசந்தவின் மனைவி மற்றும் பாடகி சுஜீவா உள்ளிட்ட சிலர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் அரியாலை பகுதியில் பஸ்ஸில் பயணித்த இருவர் சாரதி மீதும் பயணி ஒருவர் மீதும் வாள்வெட்டு தாக்குதலை நடத்தியுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று மாலை யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. வாள்வெட்டு தாக்குதலில் ஈடுபட்ட இருவரும் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
காலியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக ரத்கம போலீசார் தெரிவித்துள்ளனர். காலி ரத்கம ரப்பனா தெனிய பகுதியில் வசித்து வந்த அறுபது வயதுடைய தேங்காய் வியாபாரி ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் சந்தேக நபர்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். யாழ் சாவகச்சேரி பகுதியில் எண்பது கிலோவுக்கும் அதிகமான கஞ்சாவுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை சாவகச்சேரி கச்சாய் தெற்கு பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட குறித்த பெண்ணிடமிருந்து எண்பத்தேழு கிலோ அறுநூற்றி பதினாறு கிராம் கஞ்சா போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. முதற்கட்ட விசாரணையில் சந்தேக நபரான பெண் தனது மகனுடன் சேர்ந்து கஞ்சா விற்பனை செய்து வருவதும் அதற்காகவே கஞ்சா கையிருப்பை வீட்டில் மறைத்து வைத்திருந்ததும் தெரிய வந்துள்ளது. அதிக புகையை வெளியிடும் வாகனங்களை கருப்பு பட்டியலில் சேர்க்க உள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன உமிழ்வு பரிசோதனை அறக்கட்டளை நிதியம் தெரிவித்துள்ளது. வீதிகளில் பயணிக்கும் இவ்வாறான வாகனங்கள் தொடர்பில் பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு முறைப்பாடுகளை அனுப்ப சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் தசுன் கமகே குறிப்பிட்டுள்ளார். வாகன அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்வதற்காக மாத்திரம் புகை சான்றிதழை பெற்றுக்கொள்ள வேண்டாம் என தசுன் கமகே சாரதிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். போலியான தந்திரோபாயங்கள் மூலம் புகை பரிசோதனை சான்றிதழை பலர் பெறுகின்ற போதிலும் போலீஸ் அதிகாரிகள் மற்றும் மோட்டார் வாகன திணைக்கள அதிகாரிகள் வீதிகளில் வாகனங்கள் செலுத்தும் போது நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் சோதனைகளை மேற்கொண்டு வருவதாக அவர் கூறினார். அதிக புகை வெளியேறுவதை அவதானிக்கும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட வாகனத்தின் உரிமையாளருக்கு எதிராக பராமரிப்பு உத்தரவு பிறப்பிக்கப்படும் எனவும், இல்லையெனில் வாகனத்திற்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்படும் எனவும் அவர் மேலும் விளக்கமளித்தார். இதே நேரம் சுற்றுலாத்துறைக்காக ஆயிரம் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாகவும், ஆனால் இதுவரை அவை இறக்குமதி செய்யப்படவில்லை என அமைச்சர் ரஞ்சித் சேமலாபிட்டிய தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சேமலாபிட்டிய இதனை தெரிவித்துள்ளார். இவற்றில் இருநூற்றி ஐம்பது பஸ்கள் மற்றும் எழுநூற்றி ஐம்பது வேன்கள் உள்ளடங்கும் என்றும் இதற்கு சுற்றுலா அமைச்சகத்தின் அனுமதி தேவை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாகன இறக்குமதி குறித்து ஆய்வு செய்ய நியமிக்கப்பட்ட குழு ஜூலை நான்காம் திகதி கூடி அதன் இறுதி அறிக்கையை ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்தில் அமைச்சரவையில் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவதற்காக அறுநூறு மில்லியன் ரூபாய் செலவாகும் என அரச அச்சக திணைக்களம் மதிப்பீடு செய்துள்ளது. எதிர்காலத்தில் இடம்பெறும் எந்த ஒரு தேர்தலுக்கும் அரச அச்சக திணைக்களம் தயாராக உள்ளதாக அரச அச்சகமா அதிபர் கங்காணி லியனகே தெரிவித்துள்ளார். அதே நேரம் இதற்கமைய ஜனாதிபதி தேர்தலுக்காக ஒரு கோடியே எழுபது லட்சம் வாக்குச்சீட்டுகளை அச்சிட எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கு தேவையான பணியாளர்கள் அரச அச்சக திணைக்களத்திடம் உள்ளனர். அத்துடன் தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிவிப்புக்கு அமைய எதிர்கால நடவடிக்கைகள் திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எந்தவிதமான முட்டுக்கட்டை போட்டாலும் சரி, ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் நடந்தே தீரும் என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அம்பாறை மாவட்ட கரையோர பிரதேச வர்த்தக பிரமுகர்களை வெள்ளிக்கிழமை மாலை காரைத்தீவில் சந்தித்து கலந்துரையாடிய போது இதனை தெரிவித்த அவர்,
මේ ඔක්කොම සිද්ධ වෙලා තියෙන්නේ අපේ රටේ ආණ්ඩු විසින් කරන ලද විනාශකාරී හේතුන් නිසා. එහෙනම් මේ ප්‍රශ්නවල මූලය, මේ ප්‍රශ්නවල හේතුව මෙතෙක් මේ රටේ ජනතාව හදාගත්තු ආණ්ඩු. භාණ්ඩාගාරයට එන සල්ලි මන්ත්‍රීවරු බෙදාගෙන, ජනාධිපති ඇමතිවරු බෙදාගෙන රටක් හදන්න බෑ. සජිත් ප්‍රේමදාසට පුළුවන් නම් කියන්න, එයාගේ මන්ත්‍රීවරු රනිල් වික්‍රමසිංහෙන් බාර් ලයිසන් ගත්තේ නෑ කියලා. එළිය රනිල්ට බයිනවා. රැයට ගිහලා බාර් ලයිසන් ඉල්ලනවා. මේකයි දේශපාලනය. ඒගොල්ලෝ බෙදාගන්න එකට රණ්ඩු වෙනවා දවාලට, රැයට එකට බෙදා ගන්නවා. නතර කරන්න ඕනද මේ දේශපාලනේ?
எமது நாட்டு மக்கள் காலம் காலமாக தொடர்ச்சியாக நாட்டையும் மக்களையும் அழித்து வருபவர்களுக்கே வாக்குகளை வழங்கி வந்திருக்கின்றார்கள். இதனால் தான் நாடு அனைத்து விதத்திலும் கெட்டு குட்டி சுவராகி போயிருக்கிறது. இனவாதிகளும் ஊழல்வாதிகளும் இந்த நாட்டை ஆண்டதால் தான் நாட்டில் இனவாதம் மேலோங்கி பொருளாதாரம் சீரழிந்து அனைத்து விதத்திலும் நாடு பின்னடைந்து காணப்படுகிறது. இனவாதத்தை முதலீடாக பயன்படுத்தி ஆட்சி நடத்திய ராஜபக்சக்களால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. மத்திய வங்கி கொள்ளையில் ஈடுபட்ட ரணில் விக்ரமசிங்கவால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. வீடமைப்பு அமைச்சின் பணத்தை வீணடித்த சஜித் பிரேமதாசவால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. ரணில் அரசாங்கத்திடமிருந்து மதுபான விற்பனை சாலை அனுமதி பத்திரங்களை பெற்ற எம்பிக்கள் சஜித்துடன் உள்ளனர். இதை சஜித் மறுப்பாரா? சஜித் தரப்பினர் பகலில் ரணில் விக்ரமசிங்கவுடன் ஊடல் செய்கின்றனர், இரவில் கூடல் செய்கின்றனர். ரணில் விக்ரமசிங்க என்ன முடிச்சுக்களை போட்டாலும் அடுத்த இரண்டரை மாதங்களுக்கு இடையில் ஜனாதிபதி தேர்தல் நடந்தே தீரும் என்றார். முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வின் எட்டாம் நாள் செயற்பாடுகள் நேற்று தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டன. நேற்றைய ஆய்வில் இரண்டு மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் தகடு ஒன்றும் துப்பாக்கி சன்னங்களும் விடுதலை புலிகளின் சீருடைகளும் மீட்கப்பட்டன. இரண்டு கட்டங்களிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட நாற்பது மனித எச்சங்களுக்கு மேலதிகமாக மூன்றாம் கட்ட அகழ்வு பணியின் போது நேற்றுடன் நாற்பத்தைந்து மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ உள்ளிட்ட குழுவினர் முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி கானா வாசுதேவ, யாழ்ப்பாணம் சட்ட வைத்திய அதிகாரி சேனா பிரணவன், தடயவியல் போலீசார், கிராம சேவையாளர்கள் உள்ளிட்ட தரப்பினரின் பங்கு பெற்றலுடன் எட்டாம் நாள் அகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. இலங்கைக்கான அமெரிக்க தூதரகத்தின் அரசியல் உத்தியோகத்தர் மேத்யூ கின்சன் மற்றும் காணாமல் போனோருக்கான அலுவலகத்தின் தலைவர் பணிப்பாளர் ஜே தட்பரன் உள்ளிட்டவர்களும் குறித்த அகழ்வு பணி இடத்தினை பார்வையிட்டு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் தென்மேற்கு பிராந்தியத்தில் இன்று முதல் அடுத்து வரும் சில தினங்களுக்கு மழையுடனான வானிலை அதிகரித்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும், காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களின் சில இடங்களிலும் ஐம்பது மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலை பிரதேசத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்றும் வீசக்கூடும். பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். உக்ரைன் மீது ஆக்கிரமிப்பை நிறுத்தக் கோரி ரஷ்யாவுக்கு எதிராக ஐநாவில் தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. அந்த தீர்மானத்தை இந்தியா புறக்கணித்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இந்த போரில் உக்ரைனின் பல நகரங்களை ரஷ்யா தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளது. மேலும் உக்ரைனின் மிகப்பெரிய அணுமின் நிலையமான ஜபோரிஜியா அணுமின் நிலையம் ரஷ்ய படைகளின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இதனிடையே அண்மை காலமாக உக்ரைன் மின்கட்டமைப்புகளை குறிவைத்து ரஷ்யா தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இந்நிலையில் உக்ரைனில் ரஷ்யா நடத்தி வரும் தாக்குதல்களுக்கு எதிராக ஐநாவில் நேற்று முன்தினம் தீர்மானம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. ஜபோரிஜா அணுமின் நிலையம் உட்பட உக்ரைனின் அணுசக்தி நிலையங்களின் பாதுகாப்பு என்ற தலைப்பிலான தீர்மானத்தை உக்ரைன் முன்மொழிந்தது. பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் தீர்மானத்தை வழிமொழிந்தன. அந்த தீர்மானத்தில் உக்ரைனுக்கு எதிரான ஆக்கிரமிப்பை ரஷ்யா உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட எல்லைகளுக்குள் உள்ள உக்ரைன் பிரதேசத்திலிருந்து தனது அனைத்து இராணுவ படைகளையும் நிபந்தனையின்றி திரும்பப் பெற வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. குறிப்பாக ஜபோரிஜியா அணுமின் நிலையத்திலிருந்து ரஷ்யா தனது இராணுவம் மற்றும் பிற அங்கீகரிக்கப்படாத பணியாளர்களை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. நூற்றி தொன்னூற்றி மூன்று உறுப்பினர்களை கொண்ட ஐநா பொதுசபை உக்ரைனின் தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டதைத் தொடர்ந்து தீர்மானத்தின் மீது விவாதம் நடந்தது. பின்னர் தீர்மானம் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது. அதில் அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட தொன்னூற்றி ஒன்பது நாடுகள் தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்தன. ரஷ்யா, பெலாரஸ், கியூபா, வடகொரியா, சிரியா உள்ளிட்ட ஒன்பது நாடுகள் தீர்மானத்திற்கு எதிராக வாக்களித்தன. இந்தியா, சீனா, பங்களாதேஷ், நேபாளம், பாகிஸ்தான் உள்ளிட்ட தொன்னூற்றி ஒன்பது நாடுகள் வாக்கெடுப்பில் பங்கேற்காமல் புறக்கணித்தன. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் குழப்பமான பேச்சுக்கள் தொடர்கதையாக உள்ளது. மாஸ்கோவில் நடைபெற்ற நேட்டோ மாநாட்டில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை புட்டின் என சொல்லி அறிமுகம் செய்தார். அடுத்த சில நொடிகளில் அதை திருத்திச் சொன்னார். அது இப்போது உலக அளவில் கவனம் பெற்றுள்ளது. மொஸ்கோவில் சுகோய் சூப்பர்ஜெட் பயணிகள் விமானம் விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த மூவரும் விமான சிப்பந்திகள் என ரஷ்யாவின் அவசரகால அமைச்சகம் தெரிவித்துள்ளது. விமானம் கொலோம்னா நகருக்கு அருகில் உள்ள காட்டு பகுதியில் விழுந்து நொறுங்கியதாகவும் விபத்துக்கான காரணம் தெரியவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. எகிப்து மற்றும் கட்டாரில் இடம்பெற்று வரும் காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியிலும் காசா நகரில் இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் புதிய தாக்குதல்களால் வீதிகளில் மீட்கப்படாது உடல்கள் குவிந்து கிடப்பதாகவும் குடியிருப்பாளர்கள் வீடுகளில் சிக்கியிருப்பதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. காசா நகரில் இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கும் பாரிய தாக்குதல்கள் போரை முடிவுக்கு கொண்டு வரும் பேச்சுவார்த்தைகளுக்கு இடையூறாக அமையும் என்று ஹமாஸ் அமைப்பு எச்சரித்துள்ளது. போருக்கு முன்னர் காசா மக்கள் தொகையில் கால் பங்கிற்கும் அதிகமானோர் வசித்து வந்த காசா நகர் கடந்த ஆண்டு போர் வெடித்த சில வாரங்களிலேயே அழிக்கப்பட்டது. எனினும் ஆயிரக்கணக்கான மக்கள் தமது இடிந்த வீடுகளுக்கு திரும்பினர். அவர்களை மீண்டும் வெளியேறும்படி இஸ்ரேல் ராணுவம் தற்போது உத்தரவிட்டுள்ளது. காசா நகரின் அல் அவா மற்றும் சப்ரா பகுதிகளில் உள்ள மக்கள் தமது வீடுகளுக்குள்ளேயே சிக்கியும் கொல்லப்பட்டும் இருப்பதாக காசா சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அல் ஹவா மற்றும் ரிமால் பகுதிகளில் குறைந்தது முப்பது பேர் கொல்லப்பட்டிருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது என்றும் அங்குள்ள வீதிகளிலிருந்து சடலங்களை மீட்க முடியாதுள்ளதாகவும் காசா சிவில் அவசர சேவை தெரிவித்துள்ளது. இதேவேளை காசா நகரிலிருந்து வெளியேறும் பொதுமக்கள் மீது இஸ்ரேலிய ஸ்னைப்பர் துப்பாக்கிதாரிகள் சூடு நடத்துவதாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். காசா நகரில் உள்ள யார்முக் அரங்கை கடந்து செல்ல திட்டமிடும் போது இஸ்ரேலிய ஸ்னைப்பர் துப்பாக்கிதாரிகளால் சுடப்பட்ட பாலஸ்தீனியர்களின் உடல்கள் வீதிகளில் இருப்பது பற்றி அறிவுறுத்தப்பட்டதாக பெண்ணொருவர் அல் ஜசீரா செய்தி நிறுவனத்திற்கு தெரிவித்துள்ளார்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.